நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக ஒன்று கூடி ஜெபிக்க அழைக்கப்படுகின்றோம். எனவேதான் இன்று நாம் சிந்திக்க இருக்கின்ற சிந்தனையானது மரியாள் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள் என்ற சிந்தனையை உள்வாங்கி நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகின்றோம். மகதலேன் மரியா கலிலேயாவில் உள்ள மகதலா என்ற ஊரிலே பிறந்தவர். அவரோடு உடன் இருந்தவர்கள் மார்த்தா, லாசர். மகதல மரியா இள வயதிலே அழகானவள், மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய கவர்ச்சி கொண்டவள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்வில் தடுமாற்றத்தின் விளைவாக பாவ வாழ்க்கையில் விழுந்தவள். பாவ வாழ்க்கையில் விழுந்த பிறகு தீய சக்தியால் ஆட்கொள்ளப்பட்டு தன்னுடைய வாழ்வை முற்றிலும் இழந்த நிலையில் ஆண்டவரை கண்டுகொள்கின்றாள். ஆண்டவரை கண்டுகொண்ட மரியாள் தன்னுடைய பாவத்திற்காக தன்னையே இழக்க முன்வருகின்றாள். எனவேதான் பரிமள தைலம் கொண்டு ஆண்டவர் இயேசுனுடைய பாதங்களை கழுவி தன்னுடைய கண்ணீரால் அவர் பாதத்தை தூய்மையாக்குகின்றாள். பாவ மன்னிப்பு கிடைக்கின்றது. அது மட்டுமல்ல, தன்னிடம் பீடிக்கப்பட்டிருந்த தீயாவிகள் 7 பேரை ஆண்டவர் இயேசு அவளுக்கு சுகமளிக்கின்றாள். எனவே தனக்கு வாழ்வு கொடுத்த ஆண்டவர், தன்னுடைய வாழ்வை மாற்றிய ஆண்டவர், தன் மீது இரக்கமழை பொழிந்து தன்னை ஒரு மனுஷியாக ஏற்றுக்கொண்ட ஆண்டவர் மீது ஒரு தனி தாகம் கொண்டாள். எனவேதான் தன்னுடைய கடந்த கால வாழ்வை மறந்து ஆண்டவருக்காக வாழ வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையில் ஆண்டவரை இறுக பற்றி கொண்டாள். எனவேதான் பவுலடியார் சொல்வதைப் போல, எனக்கு வாழ்வு என்பது கிறிஸ்து, சாவு என்பது எனக்கு ஆதாயம். எனவே வாழ்பவன் நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கின்றார் என்ற மனநிலைக்கு தன்னை தயாரித்துக் கொண்டாள். எனவேதான் எந்த அளவிற்கு பாவங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எந்த அளவிற்கு அவருடைய வாழ்விலிருந்து தீய சக்திகள் அகற்றப்பட்டதோ, அதைவிட பன்மடங்கு ஆண்டவர் இயேசுவை அன்பு செய்வதிலும் அவருக்கு பணிவிடை புரிவதிலும் அவரோடு இணைந்து செயல்படுவதிலும் தன்னுடைய வாழ்வை இலக்காக்கி கொண்டாள் மரியாள். எனவே ஆண்டவர் லூக்கா நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 38-42 திருவசனங்களிலே நாம் வாசிக்கின்றோம். அங்கே மார்த்தாள் மரியாள் என்ற இரண்டு சகோதரிகள் இல்லத்திற்கு ஆண்டவர் இயேசு செல்கின்றார். செல்கின்றவருக்கு மார்த்தாள் அவருக்கு அறுசுவை உணவு படைக்க வேண்டும் என்பதிலே ஆர்வம் காட்டுகின்றாள். மரியாள் அவரது பாதத்தில் அமர்ந்து அவருடைய வார்த்தையை கேட்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்கின்றாள். மனிதனுடைய வாழ்வு பல நேரங்களில் இப்படிதான் பரிதவிக்கின்றது. உலக காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற மனிதன் ஆன்மீக வாழ்வுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. இது யதார்த்தமான உண்மை. நாம் அனைவருமே உலகத்தை சார்ந்து வாழ ஆசிக்கின்றோமே தவிர இறைவனுடைய வார்த்தைக்கும் இறைவனுடைய வாழ்வாக்குவதிலும் நம்முடைய கவனம் செல்வது இல்லை. அது யாராக இருந்தாலும் சரி, அர்ப்பணிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, இறை மக்களாக இருந்தாலும் சரி, உலக காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற மனிதன் ஆன்மீக காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. எனவேதான் மத்தேயு நற்செய்தியாளர் 19ஆம் அதிகாரம் 16-26 வசனங்களை வாசிக்கின்ற போது, ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன்னுடைய ஆன்மாவை இழந்து என்ன பயன்? யோசித்து பாருங்கள். ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன்னுடைய ஆன்மா அழிவுக்கு செல்வேமானால் நாம் பயனற்றவர்கள். ஆன்மாதான் நாம் ஆண்டவரை சந்திக்கக்கூடிய ஒரு உயிர். அந்த ஆன்மா இறைவனை சந்திக்காமல் நரகத்திற்கு செல்லுமே ஆனால் நம்முடைய வாழ்வு அர்த்தமற்றது, பொருளற்றது. இதைத்தான் நம்முடைய சவேரியார் உணர்ந்தார். அந்த வார்த்தையை தியானித்தார், வாழ்வாக்கினார். அதற்காக தன்னுடைய ஏகபோக வாழ்வை துறந்து ஆண்டவர் இயேசுவுக்காக வாழ்ந்து மரித்தார். எனவேதான் அவருடைய உடல் இன்றும் அழியாமல் இருக்கிறது என்றால் ஆன்மாவுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்தார். எனவே நாம் இந்த உலக காரியங்களில் செலுத்துகின்ற அக்கறை ஈடுபாடுகளை விட இறைவன் மீதும் இறை வார்த்தை மீதும் இறை மதிப்பீடுகளின்படி நாம் வாழ கற்றுக்கொள்கின்ற போது இறைவனுடைய ஆசி நம்மில் தங்கும். எனவேதான் மீண்டும் மத்தேயு நற்செய்தியாளர் சொல்வதைப் போல, ஒருவன் செல்வத்திற்கும் கடவுளுக்கும் ஊழியம் செய்ய முடியாது. எனவே ஒன்று செல்வத்தை வெறுக்க வேண்டும் அல்லது கடவுளுடைய அன்பை புறக்கணிக்க வேண்டும். எனவே மகதலேன் மரியாள் உலக காரியங்களை முற்றிலும் புறக்கணித்து தமக்கிருந்த செல்வத்தை வைத்து ஆண்டவர் இயேசுவோடு நற்காரியங்களில் ஈடுபட்டார். எனவேதான் இறைமகன் இயேசு கிறிஸ்து யாருக்கும் கொடுக்க முடியாத பாக்கியத்தை மகதலேன் மரியாவுக்கு கொடுத்தார். எனவேதான் எந்த அளவிற்கு மகதலேன் மரியாள் இயேசுவை அன்பு செய்தாரோ அதைவிட பன்மடங்கு அவரிடம் பொறுப்பு ஒப்படைக்கப்படுகின்றது. திருத்தூதர்கள் 72 பேர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அதிலே 12 பேர்கள் சிறப்பாக ஆண்டவர் இயேசுவோடு இருந்தார்கள். அதிலும் முக்கியமாக 3 சீடர்கள் முக்கியத்துவம் பெற்றார்கள். அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத பாக்கியம் மகதலேன் மரியாளுக்கு கிடைத்தது. ஆண்டவர் இயேசுவோடு கல்வாரி வரை சென்றாள். கல்வாரியிலே ஆண்டவர் உயிர் துறக்கின்ற போது அவரோடு இருந்தார். மீண்டும் ஆண்டவர் இயேசு அடக்கம் செய்யப்பட்டார். ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்து மகதலேன் மரியாளுக்கு தான் முதல் முதலில் காட்சி கொடுத்தார். அந்த தான் பெற்ற காட்சி சாட்சியத்தை தன்னுடைய அன்பு சீடர்களுக்கு வெளிப்படுத்தும்படி மகதலேன் மரியாளுக்கு தான் இறைமகன் இயேசு கிறிஸ்து அங்கு முக்கியத்துவம் கொடுப்பதை இன்றைய விழாக்கள் நமக்கு நினைவுபடுத்துகின்றன. எனவே மகதலேன் மரியாள் இறை வார்த்தையை உள்வாங்கி தியானித்து வாழ்வாக்கி ஆண்டவருக்கு ஏற்புடைய வாழ்க்கை வாழ்ந்ததால் இறைவன் அவருக்கு தனிவரம் கொடுத்தார். முற்பகுதியில் அவள் பாவியாக வாழ்ந்தாள், தீய சக்தியாக பீடிக்கப்பட்டாள். பிற்பகுதியில் பாவத்தை உணர்ந்தாள், மனமாற்றம் பெற்றாள், ஆண்டவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாள், இறைவனை முழுமையாக சுவைத்தாள். எனவேதான் ஆண்டவர் இயேசு அவருக்கு வல்லமை பொழிந்தார். எனவே மகதலேன் மரியாள் அன்பின் அடையாளம் என்றால் அது மிகையாகாது. எந்த அளவிற்கு அவர் அன்பு செய்தாரோ அதைவிட பன்மடங்கு இறைமகன் இயேசு கிறிஸ்து மகதலேன் மரியாள் மீது அன்பு கொண்டார். எனவேதான் நம்முடைய தவறை சரி செய்து ஆண்டவரை தேடி செல்கின்ற போது நமக்கு அருள் வாழ்வு ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதை இந்த நவநாள் நம்மை சிந்திக்க அழைக்கின்றது. ஆமோஸ் இறைவாக்கினர் 6ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே சொல்வார், நீங்கள் ஆண்டவரை தேடுங்கள் வாழ்வீர்கள், நீங்கள் ஆண்டவரை தேடுங்கள் வாழ்வை கண்டுகொள்வீர்கள் என்று அழைப்பு கொடுத்தார். மகதலேன் மரியாள் ஆண்டவரை தேடினாள், ஆண்டவரை கண்டுகொண்டாள், ஆண்டவருடைய அருள் அன்பை சுவைத்தாள். இறைவன் அவருக்கு மாபெரும் பாக்கியத்தை கொடையாக கொடுத்தார். யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 7-9 திருவசனங்களில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். நீங்கள் என் அன்பில் நிலைத்திருந்து, என் அன்பில் நிலைத்திருந்து வேண்டியதெல்லாம் கேளுங்கள், உங்களுக்கு அருளப்படும் என்ற நம்பிக்கையான வாக்குறுதியை தன்னுடைய அன்பு சீடர்களுக்கு கொடுத்த இறைமகன் இயேசு மகதலேன் மரியாவுக்கு அதை நிறைவாக கொடுத்தார். காரணம், மகதலேன் மரியாள் ஆண்டவர் இயேசுடைய அன்பில் முழுமையாக நிலைத்து நின்றார்கள். எனவேதான் அவர் வழியாக கேட்ட அருள் வரங்கள் நமக்கு தரப்படுகின்றது. எனவே நம் ஊரின் பாதுகாவலி மகதலா மரியாவுக்கு விழா எடுக்கின்ற நாம் அந்த புனிதையை போன்று முதலில் நம்முடைய வாழ்வை சரி செய்ய அழைக்கப்படுகின்றோம். தவறான எண்ணங்கள், தவறான செயல்பாடுகள், தவறான நோக்கங்கள், தவறான வழியில் செல்லுதல், இது போன்ற பாவ நோயில் நாம் முதலில் விடுதலை பெற வேண்டும். விடுதலை பெற்ற பிறகு மனமாற்ற வாழ்வில் நிலைத்து நிற்க வேண்டும். நிலைத்து நின்று ஆண்டவரை இறுக பற்றி கொள்ள வேண்டும். அப்பொழுது நாம் கேட்ட அருள் வரங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே மரியாள் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார் எனில் ஆண்டவர் இயேசுடைய வார்த்தையை கேட்டு தியானித்து வாழ்வாக்கி சான்று பகர்ந்தார்கள். எனவேதான் எல்லா வரங்களையும் கொடைகளையும் ஆசீர்வாதங்களையும் இந்த புனிதையின் வழியாக இறைவன் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாமும் அந்த புனிதையை போன்று நாம் இறைவனுடைய வார்த்தையை கேட்டு தியானித்து வாழ்வாக்கி பிறருக்கு சான்றாக வாழ்கின்ற போது இறைவன் நமக்கும் அருள் வாழ்வை, பொருள் வாழ்வை, ஆசீர்வாதங்களை, நல்ல உடல் உள்ள சுகத்தை, கேட்ட வரங்களை தருவார்கள் என்ற நம்பிக்கையில் நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகின்றோம். நல்ல பங்கேற்கின்ற போது நல்ல உள்ளத்தோடு, பிறரை அன்பு செய்வதிலும், பிறரை மன்னிப்பதிலும், பிறரை ஏற்றுக்கொள்வதிலும், பிறர் துன்பத்தை பகிர்ந்து வாழ்வதிலும், ஒருவர் ஒருவரோடு உறவாடுவதிலும் நல்ல உள்ளம் கொண்டவர்களாக வாழ்கின்ற போது நாம் நல்ல பங்கை தேர்ந்து கொள்கின்றோம். நல்ல பங்கை தேர்ந்து கொள்கின்ற போது இறைவனுடைய உடனிருப்பை உணர்கின்றோம். இறைவனுடைய உடனிருப்பை உணர்கின்ற போது இறைவன் நம்மை ஆசிர்வதிக்கின்றார் என்ற மனநிலைக்கு தள்ளப்படுகின்றோம். அப்பொழுது இறைவனுடைய ஆசீர்வாதங்கள் நம்மில் தங்குகின்றன. அந்த அபிரகாமை இறைவன் ஆசிர்வதித்தார் எனில் அவரது நம்பிக்கை உண்மையானதாகவும் நீதியானதாகவும் கருதப்பட்டது. எனவேதான் கடவுள் அபிரகாமை மட்டுமல்ல, அவரது பிள்ளைகள் சந்ததி முழுவதையும் நிறைவாக ஆசிர்வதித்தார். நாமும் புனிதையின் வழியாக இறைவன் மீது நம்பிக்கை வைத்து இறைவார்த்தையை தியானித்து அதை வாழ்வாக்கி பிறருக்கு நம்பிக்கையோடு கொடுக்கின்ற போது அத்தகைய ஆசீர்வாதங்கள் நம்மிலும் நம் குடும்பத்திலும் நம்முடைய பிள்ளைகளிலும் நம்முடைய தேவைகளிலும் நிலைத்தன்மை கொள்ளும் என்ற நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கை வாழ புனிதையினுடைய பரிந்துரை நமக்கு நிறைவாக முழுமையாக கிடைக்க தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். ஆமென்.